ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் மாங்காய் கொட்டை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு ரோஜா செடிக்கு தான் போட போகிறோம் மாங்காய் கொட்டை. பாருங்கள், இந்த எல்லோ கலர் ரோஜா செடி, இதில் சின்ன சின்ன செடிங்கெல்லாம் முளைச்சிருக்கு. ஆனால் பாருங்கள், ஃபாஸ்ட்டாக வளர்ந்தது. நல்லா இலையெல்லாம் நல்லா லீஃபெல்லாம் க்ரீன் கலரில் இருக்குது. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப பசுமையாக இருக்குது. ஏன்னா என்ன செடின்னு தெரில. இது எடுத்து நான் வேறு தொட்டியில் வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே ரொம்ப பெருசாயிடுச்சு. ஃபாஸ்ட்டாக வளருது இந்த செடி. என்ன செடின்னு தெரில, பூச்செடியா இல்லை எந்த செடின்னு தெரில. இப்போ நான் அதெல்லாம் வேறு தொட்டிக்கு தான் மாற்ற போகிறேன். இந்த பக்கம் நம்ம எரு வைக்கிறதுனால இந்த செடி ரெண்டு பக்கமும் எடுத்துடுற மாதிரி இருக்குது. ஏற்கனவே வந்து எக்ஷல் பவுட்ரு, டீ பவுட்ரு எல்லாம் போட்டிருக்கு. இதில் டீ வேஸ்ட்டு கூடவே வந்து காய்கறி வேஸ்ட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சதெல்லாம் நம்ம இந்த பிளான்ட்டுக்கு கொடுத்துக்கிறோம், ரோஸ் பிளான்ட்டுக்கு. இப்போ வந்து நம்ம எப்போவுமே வந்து மாற்றி மாற்றி தான் எருவு கொடுக்கணும். இப்போ மாங்காய் கொட்டை எதுக்கு சொன்னேன், நம்ம எப்போ எந்த பொருள் வருதோ அந்த செடிக்கு, செடிங்களுக்கு, ரோஜா செடிங்களுக்கும் சரி, நம்ம எந்த செடிக்காக இருந்தாலும் நம்ம அப்பப்போ மாற்றி கொடுக்கணும். பாருங்கள், இது வந்து மாங்காய். இந்த மாங்காய் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது, தேங்காய் மாதிரி இருக்குது, ஸ்வீட்டாகவும் இருக்குது. இதில் வந்து நம்ம தோல் எடுத்து நம்ம எரு போடலாம். கெட்டு போன மாம்பழமாக இருந்தால் நீங்கள் அந்த மாம்பழம்லாம் ஜூஸ் பண்ணியும் செடிக்கு கொடுக்கலாம். நான் இதுக்குள்ளே இருக்கிற கொட்டை தான் இப்போ செடிக்கு யூஸ் பண்ணுறேன். கொட்டை நீங்கள் போட்டிங்கன்னா கூட நிறைய வந்து ஃப்ளவர்ஸும் பெருசாக வரும். அதே சமயத்தில் தளிர் கூட நல்லா எடுக்கும். அதுக்காக தான் நம்ம கொடுக்காத எருவு அப்பப்போ கொடுக்கணும்னு சொல்கிறேன். பாருங்கள், மாங்காய் கொட்டை யூஸ் பண்ணலாம். மாங்காய் கொட்டை வந்து இது மா நம்ம வந்து இடிச்சிட்டு அதுக்குள்ளே வந்து மாங்காய் கொட்டை எடுத்துகிட்டு நம்ம பவுட்ரு பண்ணிவிட்டு போடணும். கொஞ்சமாக தோலும் போடணும். ஒரு மாங்காய் தோல் ஒரு மாங்காய் கொட்டை யூஸ் பண்ணால் போதும், அதிகமாக போடக்கூடாது. இது போல் சாயில் வந்து நல்லா கொஞ்சமாக பள்ளம் தோண்டி மாங்காய் தோல் உள்ளே வச்சுக்கணும். கொஞ்சம் ரொம்ப பள்ளம் தோண்டக்கூடாது, கொஞ்சமாக தான் தோண்டி வைக்கணும். ரொம்ப உள்ளே போட்டால் வேர்க்குள்ளே போயிட்டு ஃபங்கஸ் வரும், அதுக்காக தான் சொல்கிறது. பாருங்கள், மாங்காய் கொட்டை வந்து நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் சைடில் நம்ம இப்படி போடணும். இது போல் ரோஜா செடியில் சாயில்குள்ளே கலந்து விட்டுன்னு போட்டு ரோஜா செடியில் நிறைய தளிர் வரும். மொ மொட்டு வந்திருந்தால் மொட்டு கூட பெருசாகும். அப்பப்போ நீங்கள் எக்ஷலும் பவுட்ரு பண்ணி போடலாம். மேலுக்கு வந்து டீ தூள் தண்ணி ரொம்ப லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடணும். தண்ணி ஊற்றிட்டு கலந்துட்டு ரோஜா செடிக்கு அப்போவும் பசுமையாக வளரும். இப்போ வந்து நல்லா மழை வருது அப்பப்போ, அதனால் கிளைமேட் நல்லாயிருக்கு. ரோஜா செடி இந்த சமயத்தில் நம்ம இந்த மாதிரி எருவெல்லாம் கொடுக்கும்போது நல்லா வளரும்.
தண்ணி வந்து இப்போ நீங்கள் எந்த எரு கொடுத்தாலும் நிறைய கொடுக்கக்கூடாது. மேல் சாயில் மட்டுமே நான் கொஞ்சம் நனைச்சி வைக்கிறேன். ஏன்னா திடீர்னு மழை வருது, அந்த சமயத்தில் அதிகமாக தண்ணி ஆகிடும் ரோஜா செடிக்கு. எல்லோ கலர் ரோஸ் இது. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள். நன்றி, thank you.